எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு அருமையான rava laddu தாங்க செய்ய போகிறோம். தீபாவளி வரப்போகுது. ஸ்வீட் வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம செய்யலாம் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு வந்து rava laddu செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் ரெண்டு மூணு விதமான rava laddu செஞ்சுருக்கேன். இது வந்து இன்னும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து இருபது நாள் வச்சு சாப்பிட்டா கூட ஒன்றுமே ஆகாது. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டான rava laddu தான் செஞ்சு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு கப்பு வந்து ரவை எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு பால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்து கலந்து பாருங்கள். ஒன்றரை கப்பு பால் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பாலே வேணால் கூட ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரு ஒன்றரை கப்பு பால் சேர்த்துட்டு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. ஒன்றரை கப்பு பால், அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் பால் வந்து காய வச்சு ஆற வச்சு பாலும் சேர்த்துக்கலாம், இல்லை பச்சை பாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சையாக தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காயெல்லாம் வந்து வறுத்துக்கலாம். நம்ம வந்து ரவை ரெண்டு கப்பு எடுத்தோம், தேங்காய் வந்து அரை கப்பு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு சர்க்கரை வந்து ஒன்றரை கப்பு எடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதே கப்பில் அளந்துக்குங்க. உங்களுக்கு சர்க்கரை வந்து இன்னும் கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக சேர்த்துங்க, இல்லை அதிகமாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க. நான் வந்து கரெக்டாக ஒன்றரை கப்பு எடுத்துக்கிறேன். இதில் அளந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து தேங்காய் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவோட மேலே அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா உதிர் உதிராக வர்ற அளவுக்கு வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நம்ம வந்து இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவை சேர்த்துக்கிறேன். ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா பளபளன்னு வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இந்த மாதிரி உதிர் உதிராக வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெய் வந்து லேசாக அப்படி தடவி விட்டுடுங்க. நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து ரவை வந்து நல்லா பாலில் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த கடாயில் வந்து நம்ம வடை மாதிரி தட்டிக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டிக்குங்க. ஏன்னா ரவை வந்து நல்லா வேகணும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நெய் எடுத்து மேலே வந்து லைட்டாக அப்படி தடவி விட்டுருங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த பக்கமும் நெய் வந்து தடவி விடுங்க. ஒரு வாரம் பத்து நாள்னா கூட நம்ம வச்சு சாப்பிட்ணுன்னா நல்லா வேகணும். வேகாமல் பச்சையாக வந்து எடுத்துடக்கூடாது. ஏன்னா நம்ம பால் ஊற்றி பண்ணியிருக்கிறோம். பச்சை பால் ஊற்றி தான் நான் பண்ணேன். காய வச்சு கூட நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு பண்ணிக்கலாம். அதனால் வந்து நல்லா வேகணும். இந்த மேலே வந்து நல்லா கலர் மாறி வரும். அந்த அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதுவும் நல்லா வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்து கலர் மாறி வரணும். இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி இருக்கிற ரவை எல்லாமே வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நைஸாக தட்டிக்குங்க. பாருங்கள், எல்லா மாவும் வந்து அடை மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு பேஷனில் சேர்த்துட்றேன். இதே மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து இந்த மாதிரி நைஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், மிக்சியில் சேர்த்து எல்லாமே வந்து நல்லா நைஸாக இந்த மாதிரி ரவை எப்படி இருந்ததோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நான் ரவை எடுத்தால் அதே கப்பில் ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்தேன் இல்லையா, அது வந்து நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா கட்டி இல்லாமல் இந்த சர்க்கரையை வந்து உடச்சி விட்டுங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து நெய்யில் வறுத்து எடுத்தால் அந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்றேன். இதெல்லாம் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுட்டு நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து நெய்யில் வந்து வறுத்து சேர்த்து அப்புறம் வந்து நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு சர்க்கரைலாம் சேர்த்து நல்லா நைஸாக சர்க்கரைலாம் சேர்த்து கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து வச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து இந்த கப்பில் சின்ன கப்பில் தான் ரெண்டு கப்பு ரவை எடுத்தேன். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நம்ம எல்லாம் சர்க்கரை தேங்காய் எல்லாம் சேர்க்கும் போது நமக்கு வந்து நிறையா கிடைக்கும். அது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நாளைக்கு வந்து அதாவது பத்து பதினஞ்சு நாள்னா கூட நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம நெய்யில் வந்து எல்லாம் வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சைலாம் வறுக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு பத்து பாதாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முந்திரி வந்து ஒரு பத்து, பிஸ்தா வந்து ஒரு அஞ்சு, எல்லாமே வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாம் நெய்யில் வந்து வறுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறக்கூடாது, லைட்டாக கலர் மாறினா போதும். இப்போ வந்து நம்ம ஒரு இருபது திராட்சை எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. இப்போ வறுத்தது எல்லாம் நம்ம இந்த ரவை உருண்டைக்கு சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுக்கிறோம் இல்லையா, எல்லாம் அரைச்சி அந்த ரவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூனில் வந்து கலந்து கொடுத்துருங்க.
நம்ம சர்க்கரை வந்து அரைச்சி சேர்த்ததுனால எல்லாம் கரைஞ்சி பாருங்கள், கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். இப்போ நம்ம நெய்யெல்லாம் சேர்த்தலையே அது கொஞ்சம் வந்து இலக்கமாக இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து லைட்டாக அந்த சூடெல்லாம் ஆறி கையில் வந்து நம்ம பிடிக்கிற அளவுக்கு சூடு இருக்கும். அப்போ வந்து நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா லைட்டாக சூடு வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்குது. இப்போ நல்லா ஒரு முறை கலந்து கொடுத்துட்டு உருண்டை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே, திராட்சை எல்லாமே போட்டுக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் வந்து இப்போ தீபாவளி வருது இல்லைங்களா, தீபாவளிக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஊருக்கெல்லாம் கொடுக்கணுன்னா எப்படியும் நம்ம வந்து ஒரு வாரமாவது வச்சுன்னு இருப்போம். வீட்டில் செய்யணும், அதுக்கப்புறம் தீபாவளிக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கணும் எல்லாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா ரொட்டி மாதிரி தட்டிட்டு செய்யும் போது கெட்டு போகாது, நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி எல்லாம் வந்து நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வந்து ரவை உருண்டை வந்து வறுத்துட்டு பால் ஊற்றி ஒரு முறை வந்து நம்ம பிடிச்சிருக்கோம். அப்புறம் இன்னொரு முறை வந்து பாகு மாதிரி காய்ச்சிட்டு அதில் ரவை போட்டு அதுவும் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு மாதிரி. இப்போ இது பால் மட்டும் ஊற்றி பால்லையே ஊற வச்சு ரொட்டி செ ரொட்டி மாதிரி சுட்டு ரொட்டி மாதிரி சுட்டு செய்யும் போது இது ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து rava laddu பிடிச்சாச்சு. எனக்கு வந்து ரெண்டு கப்புக்கு வந்து சின்னதாக எடுத்தால் தான் நான் கப்பு, அந்த ரெண்டு கப்புக்கு வந்து எனக்கு இருபத்தெட்டு rava laddu வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி செய்யலாம். அந்த அதாவது செய்யும் போது டேஸ்ட் வந்து வேறு வேறு வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரியே அளவு வச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி கையில் எடுத்து பண்ணும் போது அப்படியே அந்த ஈரத்தன்மை வந்து அப்படியே இருக்கும். சில பேர் சில பேர் சொல்லுவாங்க கல் மாதிரி ஆயிடுது, கட்டி ஆயிடுதுன்னு. அந்த மாதிரிலாம் ஆகாது. நல்லா பூ மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி rava laddu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.